Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் காவேரியை இப்போ கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதுமே காவேரி ஒரு பக்கத்து எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் இங்கே நிறைய ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்பவுமே சந்தோஷமாக கதை போகுது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதே நம்ம டேரக்டர் அதிரடியாக ஒரு ப்ரொமோவை கொடுத்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொன்னதுமே இப்போ எல்லாத்துக்கும் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக இன்றைக்கி ஏதாவது ஒரு ப்ரொமோ கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கும் போதே இப்போயே ரொம்பவுமே பயமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம காவேரி ஏற்கனவே ரொம்பவுமே எமோஷனலான ஒரு ஆள். விஜய் நல்லா இருக்கணும்னு சொன்னால் என்ன ஒரு முடிவு வேணால் எக்ஸ்ட்ரீமாக எடுப்பாங்க. பழைய கதையை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நமக்கெல்லாம் தெரியும், விஜயை விட்டுட்டே போகிறதுக்கு தயாராகிட்டாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே. ஆனால் அந்த மாதிரி கதையெல்லாம் தாண்டி இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக கதை போகுதுன்னு பார்த்தா நம்ம பிரவீன் சார் வந்து நம்ம மேலே இறக்கமே இல்லாமல் இப்படி ஒரு ப்ரொமோவை கொடுத்து ஒரு குழப்பு குழப்பி வச்சுட்டாரு. இருந்தாலும் கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக நம்பலாம். நம்ம பிரவீன் சார் வந்து நம்மளை ஏமாற்றவே மாட்டார். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். ஆனால் இதே காவேரியை ஒரு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பாட்டி வாயார ரொம்ப வாழ்த்துனாங்க. தொடர்ந்து இந்த கதையை பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம விஜய் ரொம்பவுமே அப்செட்டில் இருந்தார் வெண்ணிலாவை நினச்சி. அந்த நேரத்தில் பார்த்தா வீட்டில் கொடுத்த டார்ச்சரால் தான் வந்து அக்ரிமெண்ட் அடிப்படையில் காவேரியை கல்யாணம் பண்ணார். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் காவேரியை லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதே விஜய் வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டார். ஏன்னா ஆரம்பத்தில் விஜய் காவேரி கடையில் டாம் அண்ட் ஜெரி சண்டை நடந்ததை நம்ம பார்த்துருப்போம். அது க்யூட்டான ஒரு மூமெண்ட்டு தான். அதெல்லாம் சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணவே முடியாது, அவ்வளோ சூப்பரான மூமெண்ட்டு. ஆனால் விஜய் வந்து காவேரியை லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து இதே பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, நம்ம விஜய் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காவேரி தான் காரணம், காவேரி மாதிரி ஒரு பொண்ணு நம்ம விஜய்க்கு கிடைக்கவே மாட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து பாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டியாக இந்த மாதிரி மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் நம்ம ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே எனக்கு லைட்டாக ஒரு கெஸ்ஸிங் வந்துச்சு. அதனால தான் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே ப்ரொமோவில் சொன்னிருந்தேன், கல்யாணி பாட்டியை வில்லியாக்க போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் நினச்ச மாதிரியே கரெக்டாக வில்லியாக்கி விட்டாங்க. ஆனால் பாட்டிக்கு செட்டே ஆகலை. ஆனால் பாட்டியோட வில்லத்தனத்தை வந்து நம்ம டேரக்டர் கொஞ்சம் ஒரு வாரத்திலே வந்து அவரோட ஆசைக்கு ஏதோ வில்லியாக பார்க்கணும்னு நினச்சிருப்பாராட்டு கல்யாணி பாட்டியை ஒரு வாரத்திலே முடிச்சு கொடுத்துட்டாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ எப்படி பார்த்தாலும் அடுத்து காவேரி வந்து வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து ராதா போய் வீட்டில் பேசிட்டாங்க. அந்த பக்கத்து கங்காவாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், அவங்க அம்மா இருக்கட்டும், எல்லாமே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இப்போ இது சம்மந்தமாக வந்து காவேரி கிட்ட போய் பேசுவாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா காவேரி கிட்ட நேரடியாகவே கோயிலில் வச்சு பாட்டி பேசிட்டாங்க, நீ வந்து விஜய்க்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சா அவன் வாழ்க்கை விட்டு வெளியில் போயிடு அப்படின்னு. இதை தானே தொடர்ந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வார்த்தையை பாட்டியே சொன்னால் கேட்கவா வேணும்? ஏற்கனவே அப்செட் ஆனதே பாட்டி ஜெயிலுக்கிட்ட முன்னாடி வச்சு பாட்டி சொல்லும் போதே நம்ம காவேரி வந்து அப்செட் ஆகிட்டாங்க. சரி, இப்படிலாம் நடந்ததுக்கப்புறம் எப்படி இக்னோர் பண்ணி விஜயை விட்டுட்டு போக முடியும்? அந்த மனுஷன் அப்படியே துடிச்சு போயிடுவார காவேரி இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அதனால் அடுத்து வர ஸ்டோரியை நினைக்கும் போதே ரொம்ப கண் கலங்க வைக்கிறாங்க. ஏன்பா இப்படிலாம் போட்டு நம்மளை மனுஷனை கஷ்டப்படுத்துறீங்கன்னு. ஆனால் பிரவீன் சார் தான் அப்பயே சொல்லிட்டாரு, சந்தோஷமாக விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கதையே முடிஞ்சு போகிறோம், சீரியல் முடியுது அப்படின்னு. ஆனால் குமரன் வேறு என்ன சொல்லியிருக்காரு இன்டர்வியூவில், இன்னும் 1000 எபிசோடுக்கு மேலே இருக்குது அப்படின்னு. அப்போ அது வரைக்கும் கதையை ஓட்டி ஆகணும்ல, அதனால் ஏதோ ஒரு புது கதை வரப்போகுது உள்ளுக்க. இதுக்கடையில் பசுபதி ரிலீஸு, அடுத்து பசுபதி வந்து இந்த கோவத்தில் இருக்கும்போது தான் பசுபதி வந்து நல்லா உதவாங்கிறாருன்னு நினைக்கிறேன் விஜய் கிட்ட. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.